இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நடிகைக்கு இருந்த ரகசிய உறவு, ரசிகர் அனுப்பிய ஆபாச மெசேஜ், ஸ்கெட்ச் போட்ட சேலஞ்சிங் ஸ்டார், தீர்த்து கட்டப்பட்ட மெடிக்கல் ஊழியர், பெங்களூருவை உலுக்கிய சம்பவம். கர்நாடக மாநிலம் Bangalore அடுத்துள்ளது சும்மனஹள்ளி. இப்பகுதியின் அடுக்குமாடி குடியிருப்பு எதிரே உள்ள கால்வாய் ஓரம் அடையாளம் தெரியாத சடலம் காயங்களுடன் கிடந்தது. இதை பார்த்து அதிர்ந்து போன குடியிருப்பு காவலர் சடலம் குறித்து காமாட்சிபாளையா காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தார். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காமாட்சிபாளையா போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணையை துவங்கினர். உடல் முழுவதும் அதிக காயங்கள் இருந்ததால் கொலை வழக்காக பதிவு செய்த போலீசார் இறந்தவர் யார் என்று விசாரணை நடத்தினர். அதில் இறந்தவர் சித்ரதுர்காவைச் சேர்ந்த ரேணுகாசாமி என்ற அடையாளம் காணப்பட்டது. 33 வயதான ரேணுகாசாமி தனியார் மருந்தகத்தில் வேலை செய்து வந்தார். கடந்த ஜூன் 9ஆம் தேதி வழக்கம் போல் வேலைக்கு சென்றவர் பின்னர் வீடு திரும்பாததால் சித்ரதுர்கா காவல் நிலையத்தில் குடும்பத்தினர் புகார் அளித்தது தெரிய வந்தது. இதனையடுத்து ரேணுகாசாமி வழக்கு தொடர்பாக 3 பேர் காவல் நிலையத்திற்கு வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று கூறி சரண் அடைந்தனர். ஆனால் அவர்களிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் வாக்குமூலத்தில் உண்மைத்தன்மை இல்லை என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து ஆஜரான 3 பேரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திய போலீசார் ரேணுகாசாமி கொலை வழக்கில் அவருக்கு பிடித்த பிரபல கன்னட நடிகரான தர்ஷன் பின்னணியில் இருப்பதை கண்டறிந்தனர். மேலும் விசாரணையில் தனது ரசிகர் ரேணுகாசாமியை தீர்த்து கட்ட சொல்லி 3 பேருக்கு உத்தரவிட்டதே சேலஞ்சிங் ஸ்டார் தர்ஷன் தான் என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. இதனையடுத்து நடிகர் தர்ஷன் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை அதிரடியாக கைது செய்தனர். அவருடன் நடிகை பவித்ரா கவுடா உட்பட 13 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டனர். கன்னட சினிமாவின் பிரபல நடிகர் ஒருவர் ரசிகரின் கொலை வழக்கில் நடிகையுடன் கைது செய்யப்பட்டது அம்மாநிலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் SP Dayanand செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தார். கைது செய்யப்பட்ட பிரபல கன்னட நடிகர் தர்ஷனுக்கும் விஜயலட்சுமி என்ற பெண்ணுக்கும் 2003ஆம் ஆண்டு திருமணம் முடிந்து மகன் ஒருவர் உள்ளார். அதே போல கைது செய்யப்பட்ட நடிகை பவித்ரா கவுடாவுக்கும் சஞ்சய் சிங் என்பவருடன் திருமணம் முடிந்து மகள் ஒருவர் இருக்கிறார். ஆனால் நடிகை பவித்ரா விவாகரத்து பெற்று தனியாக வசித்து வந்துள்ளார். அப்போது சேலஞ்சிங் ஸ்டார் தர்சனுக்கும் பவித்ராவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு திருமணத்திற்கு மீறிய உறவில் ரகசியமாக இருந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடிகை பவித்ராவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தர்சன் ஆடிப்பாடி நெருக்கமாக இருந்த வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி மாதம் கணவர் தர்ஷன் மகனுடனும் இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் மனைவி விஜயலட்சுமி தனது குடும்பம் என்று வெளியிட்டார். அடுத்த சில மணி நேரங்களிலேயே நடிகர் தர்ஷனுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களுடன் ரீல்ஸ் வெளியிட்ட நடிகை பவித்ரா, தர்ஷனும் நானும் 10 ஆண்டுகளாக உறவில் இருக்கிறோம் என பகிர்ந்திருந்தார். இது கன்னட திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தர்ஷனின் மனைவி சட்ட நடவடிக்கை எடுக்கப் போவதாக கணவனுடன் உறவில் இருந்த நடிகை பவித்ராவிடம் தெரிவித்தார். இதனால் நடிகர் தர்ஷனின் மனைவி விஜயலட்சுமிக்கும் நடிகை பவித்ராவுக்கும் இடையே சமூக வலைதளங்களில் சண்டை ஏற்பட்டது. அப்போது நடிகர் தர்ஷனின் மனைவி விஜயலட்சுமிக்கு ஆதரவாக ரசிகர்கள் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்துள்ளனர். அதில் ஒருவராக தர்ஷனின் தீவிர ரசிகரான ரேணுகாசாமி நடிகை பவித்ராவுக்கு ஆபாசமாக மெசேஜ் அனுப்பி நடிகர் தர்ஷனிடம் இருந்து விலக கூறியதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக நடிகை பவித்ராவுக்கு ரேணுகா சுவாமி அனுப்பிய மெசேஜ் குறித்து நடிகர் தர்ஷனிடம் அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தர்ஷன் தனது ரசிகர் ரேணுகா சுவாமியை தீர்த்து கட்ட முடிவெடுத்துள்ளார். அதன்படி தனது சித்ரா துர்கா பகுதி ரசிகர் மன்ற தலைவர் மூலம் ரேணுகா சுவாமியை பெங்களூரு அழைத்து வந்து RR நகர் பகுதி கார் பார்க்கிங் அருகே வைத்து அடியாட்கள் மூலமாக கொடூரமாக அடித்துள்ளார். அப்போது நடிகர் தர்ஷனுடன் நடிகை பவித்ராவும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் அடிதாங்க முடியாமல் உயிரிழந்த ரசிகர் ரேணுகா சுவாமியின் உடலை நடிகர் தர்ஷன் அடியாட்கள் கால்வாயில் வீசி சென்றது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அப்போது நடிகர் தர்ஷன் சிகப்பு நிற ஜீப்பும் சென்றது சிசிடிவி காட்சிகளின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்தது. இதனையடுத்து கொடூர கொலை வழக்கில் நடிகர் தர்ஷன், நடிகை பவித்ரா உட்பட 13 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரணை செய்த நீதிபதி நடிகர் தர்ஷன் உட்பட 13 பேரை 6 நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.